பாட்டு இவர் வரும்போது நானே எனக்கு ரொ நான் சின்ன சின்ன வயசு, ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பேன். அந்த சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை அப்படின்னு நான் அந்த டேப் ரெக்கார்ட்ல எல்லாம் பா- பாடுவேன். பானசோனிக் தான் என்னோட டேப் ரெக்கார்ட், மறக்க முடியாது. ஸோ அதை பாடி என்னோட ஸ்கூல்ல கூட நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். நான் மறக்க முடியாத ஒண்ணு. ஆஹ் ஏன்னா நான் அப்பதான் கேட்டுட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் ஏ ஆர் ரஹ்மான் அப்படின்னு ஒரு- ஒருத்தர் இருக்காரு. ஒரு சின்ன வயசு அப்போ. ஆஹ் அந்த ஒரு இதுல கூட எங்களுக்கெல்லாம் ஆட்டி படைத்தவர்னா அந்த பாட்டு தான். காதல் ரோஜாவை விட எனக்கு சின்ன சின்ன ஆசை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை அப்படிங்கும்போது நமக்கு அந்த மீனை வந்து கொல்றதுக்கு மனசு வராது. நான் எனக்கு பிடிக்காது. ஏன்னா நிறைய செடி வளர்க்க ஆசைப்படுவேன். அதுல பூ பூக்கிற செடி தான் எனக்கு பர்டிகுலரா பிடிக்கும். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என்னோட நினைவுகள்ல மாறாத ஒண்ணு இப்ப வரைக்கும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன் அந்த பாட்டு பாடி தான். ஸோ இன்னைக்கு வரைக்கும் நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடிட்டு இருக்கேன், ஓடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகுது. இப்போ இப்போ அவர் பாருங்க எப்படி இருக்கிறாருன்னுட்டு. அதனால ரஹ்மான் வாழ்த்துக்கள்.